ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாகற்காய் தான் அறுவடை பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து கிரவுண்ட் கார்டனில் இருக்கிற செடி தான். இது வந்து நான் இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன். சமையலுக்காக வாங்கின காயிலேருந்து விதை எடுத்து போட்டேன். ஒரு டவுட்டில் தான் போட்டிருந்தேன் வளருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அழகாக வளர்ந்து வந்து எனக்கு பிஞ்சுக்களும் விட்டு காயும் வந்து அறுவடைக்கும் தயாராக வந்து நான் அறுவடையும் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு வாரத்துக்கு ஒரு 3 வாட்டியாவது அறுவடை பண்ணி எடுப்பேன். ஒவ்வொரு வாட்டியும் அறுவடை பண்ணும்போது எனக்கு 5-6 காய்கள் வந்து எனக்கு சமையலுக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கும். கடையிலேருந்து வாங்கின பாகற்காயை விடைக்கும் இந்த பாகற்காய் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, சில காய் வந்து சின்னதாக இருக்கும்போதே அது வந்து மஞ்சள் கலரில் பழுத்து அந்த மாதிரி வந்துடுது. அதோட ஒரு சொல்யூஷன் மட்டும்தான் எனக்கு தெரியல, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பாருங்கள், இன்றைக்கி வந்து எவ்வளோ காய் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.